Balamurugan, Sri Balamurugan cutout தான் எங்கே பார்த்தாலும் பெருசாக இருக்குது. சென்னை பாலமுருகன் கட் அவுட்டு தான் பெருசாக இருக்கும். சென்னை பாலமுருகன், இவர் தான் பாலமுருகன். பாலமுருகன் கட் அவுட்டு தான் பெருசாக இருக்கும். யாருன்னு தெரில. அந்த பாலமுருகன் வந்து அம்பத்தூர் பக்கம் பெரிய ஆள். அவர் தான் பாலமுருகன். இந்த அவ்வளோ பெரிய பேனராக இருக்குது. இந்த பேனர் மிகப்பெரிய பேனரு. இதை காலையில் எடுத்தால் தான் கொஞ்சம் கிளியராக இருக்கும்.
நீ விவரம் சொல்லு, நான் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது நான் பிளான் பண்ணுறேன்.
எங்கே பார்த்தாலும் கூட்டம் தான். திருவிழா, மதுரை சித்திரை திருவிழான்னு போட்டிருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே இங்கே சித்திரை திருவிழாவுக்கு எவ்வளோ கூட்டம் இருந்ததோ அதை விட அதிகமான கூட்டங்கள் தான் இங்கே. சித்திரை திருவிழாவுக்கு கூட கடைகள் மற்ற வெளி மாவட்டத்தை சேர்ந்தவங்க கம்மியாக தான் வந்திருப்பாங்க. ஆனால் அதை விட இங்கே கூட்டம் வந்து இப்போவே வந்து இப்போது நைட்டு எட்டு மணி ஆகுது. இந்நேரமும் லைட்டு பிரம்மாண்டமான வெளிச்சங்கள் போட்டு மாநாடு அரங்கம் அரங்கத்துக்குள்ளும் சரி வெளியும் சரி மிக பிரமிப்பாக இருக்குது. இது மாதிரி இன்னொரு மாநாடு வேறு யாராலையும் நடத்தவே முடியாது. வேறு எந்த கட்சியாலும் இந்த மாதிரி மாநாடு ஒன்று சாத்தியமே கிடையாது அப்படித்தான் நினைக்க தோணுது. அந்த அளவுக்கு நாளைக்கு பல லட்சம் பேர் வருவாங்கன்னு இங்கே கடைகள் மட்டுமே வரிசையாக கடைகள் போட்டு வச்சுக்கிறாங்க. வரிசையாக கடை போட்டு வச்சுக்கிறாங்க. கடைகளே வந்து நூற்றுக்கணக்கான கடைகள் இருக்குது. இதுக்கு போன மாநாட்டிலாம் நான் இந்த இந்த அளவுக்கு கடைகள்லாம் பார்க்கவே இல்லை. இப்போ நிறைய கடைகள். ஆமாம், ஆனால் இது நாளைக்கு வந்து என்ன ஆகுங்கிறது நினச்சா தான் பயமாக இருக்குது. ஏன்னா போன முறையே வந்து நிறைய கடைகளை வந்து விற்பனை பாதிக்கப்பட்டது. அந்த கூட்டம் அப்படி அள்ளிட்டு போயிட்டாங்க. அது மாதிரி என்ன எதுவும் ஆயிருமோன்ற ஒரு பயம் இருக்குது. ஆமாம், என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எங்கே பார்த்தாலும் ஜனக்கூட்டம் தான். ஜிகர்தண்டா கடை, மதுரை ஜிகர்தண்டா ஃபேமஸ்ஸு. ஜிகர்தண்டா கடை வச்சுருக்கிறாங்க. வரிசையாக கடை தான், வரிசையாக கடை வச்சு உட்காந்துட்டாங்க. பிரியாணிலேருந்து அனைத்து கடைகளும் ரெடி ஆகிட்டு வருது. மூட்டை மூட்டையாக தர்பூசணி. ம் ஏ அதான் தக்கா.
இதுதான் தெற்க.
ஆமாம் ஆமாம், இது வடக்கா.
ஆ, இந்த பக்கத்தா?
பல்லாயிரக்கணக்கான போலீஸ் பாதுகாப்புகள் வந்துச்சு. எம்எல்ஏ காரங்க இருக்கான் நினைக்கிறவங்களே வராங்களே. எங்கு பார்த்தாலும் ஜனங்கள் தான். கடை வேஷ்டி தான். நைட்டே வந்து குவிந்த தொண்டர்கள். இப்போவே கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஆயிரக்கணக்கான பேர் கிடையாது, லட்சம் பேருக்கு மேலே வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் தான் இங்கே பயங்கரமான. மறந்துடாம உங்கள் குரல் யூடியூப் சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.